ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டில் வந்து வாராகி அம்மனை எவ்வளோ அழகாக சிம்பிளாக வழிபடலாம் அப்படிங்கிறது தான். நார்மலாகவே வாராகி அம்மன் வந்துட்டு வீட்டில் வழிபடக்கூடாது, இது ரொம்ப உக்ரமான தெய்வம், அதனால் வீட்டில் வழிபடக்கூடாது, பெரிய பூஜைகளுக்கு தான் இந்த மாதிரியான தெய்வங்களை வந்துட்டு வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மையாகவுமே நிறைய பேர் இன்றைக்கும் வாராகி அம்மனை வீட்டில் வழிபட்டுட்டு தான் வர்றாங்க. பெரிய அளவுலையும் சின்ன அளவுலையும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வாராகி அம்மனை வீட்டில் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. அது பெரிய அளவுக்கு வெளியில் தெரியப்படுறதில்ல. சரி, வாராகி அம்மனை வீட்டில் எவ்வளோ சிம்பிளாக நம்ம வழிபடலாம், நம்மளோட வேண்டுதல்களை நம்ம இவ்வளோ சிம்பிளாக வழிபட்டாலுமே கண்டிப்பாக வாராகி அம்மன் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. ஓகே, எப்படி சிம்பிளாக வழிபடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாராகி அம்மனுக்கு நம்ம வீட்டில் வச்சு வாராகி அம்மனை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வீடை சுத்தமாக வச்சுக்கோங்க. வீடை சுத்தமாக வச்சுக்கிறதுல நீங்கள் வாராகி அம்மன் ஃபோட்டோ வைக்கிறீங்கன்னா அந்த இடத்த எப்போவுமே நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். வாராகி அம்மனோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இல்லை சின்னதாக சிலை இருந்துச்சு அதை வச்சு நம்ம பூஜை பண்ணி ஆரத்தி காமிச்சு அபிஷேகம் பண்ணி அந்த மாதிரி வழிபடணுன்னாலும் வழிபடலாம். அதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னான்னா நம்ம நார்மலாக ஒரு சின்ன ஃபோட்டோ, உங்களுக்கு எது எப்படி வேணுமோ அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அவங்களுக்குன்னு ஒரு ரெட் கலரில் ஒரு கிளாத்து வேணும், சிவப்பு துணி வேணும். அந்த சிவப்பு துணியை விரித்து அது மேலே வாராகி அம்மனோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவங்களுக்காக தனியாக ஒரு விளக்கு ஏற்றணும். விளக்கு வச்சுக்கோங்க. இது போக அவங்களுக்கு பிடிச்சது செவ்வரளி மாலை ரொம்ப பிடிக்கும். அப்புறம் செம்பருத்தி பூவுமே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டில் கிடச்சிச்சின்னா இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அது இல்லை அப்படின்னா எந்த பூ கிடைச்சாலும் ஓகே, நீங்கள் போட்டு வணங்கலாம். இது போக வாராகி அம்மனுக்கு இதுதான் வேணும் இதுதான் வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு நம்மளுக்கு டெய்லியும் பூஜை பண்ணுறதுக்கு நம்ம டெய்லியுமே நம்மளுக்கு எல்லா திங்ஸும் இருக்கிறது இல்லை. அதனால சிம்பிளாக கற்கண்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கற்கண்டு வச்சுக்கோங்க. சர்க்கரை இருந்துச்சுன்னா சர்க்கரை வச்சுக்கலாம், ஒரு துண்டு சர்க்கரை வச்சுக்கலாம். இது போக முந்திரி பழம் எதுக்கு, முந்திரி பழம் அப்புறம் வந்து வேறு என்ன சொல்லுது, டேட்ஸு, இந்த மாதிரி எது இருக்கோ அது கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஆனால் சர்க்கரை வச்சு வழிபடுறது வாராகி அம்மாவுக்கு சர்க்கரைங்கிறது ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை வச்சு வழிபடுமோ நம்ம என்ன வேண்டுதல் நிவர்த்தி பண்ணணும், நிவர்த்தி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நிவர்த்தி அடையும். கண்டிப்பாக அந்த காரியம் வந்து வெற்றிகரமாக நடக்கும்னு சொல்லிட்டு நானே பர்சனலாக நானே அனுபவிச்சிருக்கேன். இது போக இவ்வளோதான். வேறு பெரிய அளவுக்கு பானக்காரம் பிடிக்கும், உங்களுக்கு வைக்க முடிஞ்சிச்சுன்னா பானக்காரம் வச்சுக்கலாம், இல்லைன்னா அதுவும் வேணாம். நார்மலாக வாராகி அம்மனுக்கு வந்து நல்ல உகந்த நாள் அப்படின்னு சொன்னான்னா பஞ்சமி நாள் எடுத்துக்கலாம். பௌர்ணமி நல்ல நாளுன்னு சொல்லுவாங்க, பஞ்சமி நல்ல நாள். இந்த மாதிரியான நாட்களுக்கு வாராகி அம்மனை செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களுக்கு நீங்கள் வாராகி அம்மனை வந்துட்டு நீங்கள் வந்து வழிபட்டீங்கன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல்னு வச்சிட்டிங்கன்னா ஒரு 21 டேஸ் அது பிரம்ம முகூர்த்தம் டைமில் நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்ல ரிசல்ட், அதுவும் இல்லை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லை எங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் டைமில் எங்களுக்கு எந்திரிச்சு பூஜை பண்ணுறதுக்கான டைம் இல்லை, எங்களுக்கு அதுக்கு எந்திக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா ஈவினிங் டைம், ஈவினிங் மீன்ஸ் ஒரு 7 o'clock மேலே நீங்கள் விளக்கு வச்சுக்கலாம். விளக்கு வைக்கிற டைமில் நார்மலாக சிவப்பு துணியில் அம்மாவோட ஃபோட்டோ வச்சுக்கோங்க. ஒரு செம்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு பிடிச்ச பூவு நான் சொன்ன மாதிரி செம்பருத்தி அரளி, இது இல்லை அப்படின்னு சொன்னான்னா நீங்கள் எந்த பூவை வேணாலும் போட்டு அலங்காரம் பண்ணிக்கலாம். இது போக அம்மாவுக்கு பிரசாதம்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் கொடுக்க வைக்க வேண்டியது, நிவேத்தியம் வைக்க வேண்டியது, உங்களுக்கு கற்கண்டுனா கற்கண்டு வச்சுக்கோங்க. சர்க்கரை கிடச்சிச்சின்னா ரொம்பவே நல்லது. சர்க்கரை ஒரு சின்ன பீஸ் சர்க்கரை வச்சுக்கோங்க. அவலோ பொரியோ இது ஏதாவது உங்களுக்கு என்ன இருக்கோ அதை கொஞ்சம் வச்சுக்கோங்க. பழம் இருந்துச்சுன்னா பழம் மட்டும் வச்சுக்கிட்டாலும் போதும். இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் விளக்கு வைக்கிற நேரத்துக்கு நீங்கள் வந்துட்டு நல்லா மனசில் எப்போவுமே வாராகி அம்மனை நம்ம வணங்கும் போச்சில் என்னன்னு சொன்னோன்னா மனசு சுத்தமானதாக வேணும், யாருக்கும் கெடுதல் பண்ணணும், யாருக்கும் ஏதோ ஒரு கெட்டது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வாராகி அம்மனை வணங்க வேணாம். ஏன்னா பொதுவாகவே வந்து வாராகி அம்மனை வணங்கும் போச்சில் அவங்க ரொம்ப எதிர்பார்க்கறது ரொம்ப வந்து ஒரு தூய்மையான மனசை எதிர்பார்ப்பாங்க வாராகி அம்மன். அதுவும் இல்லை நம்மக்கிட்ட எந்த பொய்யோ எந்த கள்ளத்தனமும் இருந்துச்சுன்னா நம்மளோட வேண்டுதல் பலிக்காது. அடுத்தவன் யாராச்சும் ஒருத்தங்களை வந்து கெடுக்கணும், யாராவது ஒருத்தங்க வந்து நமக்கு பிடிக்காதவங்களுக்கு ஏதாவது கெடுதல் நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரார்த்தனையை நம்ம வச்சுட்டோம்னா கண்டிப்பாக நிறைவேறாது. அதே டைமில் நம்ம நல்ல மனசோட நம்மளோட தேவைகள், நமக்கு எது தேவை, நமக்கு எது ஒரு கடன் இருக்குது அந்த கடன் தீரணும், இல்லை ஒரு நல்ல படிப்பு வேணும், இல்லை ஒரு நல்ல வேலை வேணும், இல்லை நல்ல ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அது கொஞ்சம் மாறணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் வாராகி அம்மனை கண்டிப்பாக வழிபடுங்க. ஓகே, நான் சொன்னது மாதிரி இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஈவினிங் 7 மணி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தம் டைம் 3:30 டு நீங்கள் வந்து 5:30 வரைக்கும் மார்னிங் எடுத்துக்கலாம். அது இல்லை அப்படின்னு சொன்னோன்னா ஈவினிங் டைமில் ஒரு 7 o'clockலேருந்து நீங்கள் ஒரு 9:30க்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வாராகி அம்மனுக்கு விளக்கு வச்சுக்கலாம். விளக்கு வச்சுட்டு நீங்கள் இந்த நான் சொன்னதெல்லாம் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணும்போச்சில் அம்மா என்னோடய பிரார்த்தனையை நீங்கள் மனசார கேட்டுக்கோங்க, என்னோடய பிரார்த்தனையை எப்படியாச்சும் நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் நான் சொல்கிற மந்திரம் ரொம்ப சிம்பிள், ரொம்ப பெரிய மந்திரம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான மந்திரம். ஒரு 21 டைம்ஸ் சொல்லலாம், இல்லைன்னா 11 டைம்ஸ் சொல்லலாம், இல்லைன்னா 9 டைம்ஸ் சொல்லலாம். அது போக உங்களுக்கு நிறைய நேரம் இருக்குன்னா 108 முறை கூட சொல்லலாம். அப்போ இப்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 9 டைம்ஸ் டைம் இல்லைன்னா ஒரு 9 டைம்ஸ் சொன்னால் போதும். அப்போது நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன்.
ஓம் ஷாமலாயே வித்மஹே ஹலஹஸ்தாயே தீமஹே தன்னோ வாராகி பிரசோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 டைம்ஸ் இல்லை 11 டைம்ஸ் சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கு அப்புறமும் வாராகி அம்மா கிட்ட நீங்கள் கேட்க வேண்டியது, அம்மா என்னோடய பிரார்த்தனையை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும், எனக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது, இதுலேருந்து நான் எப்படியாவது நான் வெளியில் வரணும், இல்லை எனக்கு இந்த விஷயம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களோட பிரார்த்தனையை நீங்கள் அம்மா கிட்ட சொல்லலாம். இப்படி நீங்கள் ஒரு 21 டேஸ் வந்து ரெகுலராக கேப் இல்லாமல் செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய் வெள்ளி தான் பண்ணணும், இல்லை பௌர்ணமி பஞ்சமி இன்றைக்கி தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஒரு வசதி இல்லாத நாட்களை தவிர ஒரு 21 நாள் தொடர்ந்து இந்த பூஜையை பண்ணணும், இந்த வழிபாடை பண்ணணுங்கிற மைண்ட் செட்டில் கரெக்டாக டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதில் வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டுங்கிறது மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே, எப்படி சொல்கிறது, நம்மளோட ப்ராப்ளம் வந்து ஒரு 4-5 டேஸில் நம்மளுக்கு அது க்யூர் ஆகிறத நம்ம பார்க்கலாம், ரியலைஸ் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்ம கூடவே ஒரு சப்போர்ட்டாக அவங்கள நம்ம கும்பிட்ற டைமில் வந்து நமக்கு கூடவே ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கே ஏதோ ஒரு நம்மளுக்கு கூட யாரோ ஒருத்தங்க வந்து இருந்து கைட் பண்ணுறது மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து நம்மளுக்கு வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாராகி அம்மன்கிறது ஒரு காவல் தெய்வம், நம்மளோட குடும்பத்தை காக்கிறதுக்கான காவல் தெய்வமாக இருப்பாங்க. ஒரு முரட்டுத்தனமான தெய்வம்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த தெய்வமே வந்துட்டு முரட்டுத்தனமாக இருக்கிறவங்களுக்கு, எப்படி சொல்கிறது, ஒரு வில்லனாக இருக்கிறவங்களுக்கு தான் வில்லன், சாஃப்டாக இருக்கிறவங்கள அவங்க வந்து ரொம்ப ஒரு குழந்த மாதிரி. நம்மளோட தேவைகளை அழகாக நம்ம வீட்டில் நம்ம அம்மா கிட்ட நம்ம எப்படி சொல்லுவோமோ அதே மாதிரி வாராகி அம்மன்ட்டே நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களோட தேவைகள் எல்லாம் நிறைவேறும், உங்களோட ஆசைகள் நிறைவேறும், உங்களோட கஷ்டங்கள் தீரும். கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணி பாருங்கள் நான் சொன்னது மாதிரி. இது போக வாராகி அம்மன் வந்து இனி ஒன்று சொல்லணும் என்னென்னா, வாராகி அம்மனை வைக்கும் போச்சில் வீடு ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்லாம் சொன்னேன். நீங்கள் சாமிக்கு பூஜை பண்ணுற எந்த இப்போ பூஜை அறையில் வச்சுருக்கீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கி இருப்பீங்க. பூஜை அறை மோஸ்ட்லி வந்துட்டு சுத்தமாக தான் இருக்கும். அது மாதிரி நீங்கள் வீட்டில் அந்த மாதிரி பூஜா ரூம் இல்லை, ஒரு செல்ஃபில் தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னா செல்ஃபை நீட்டாக தொடச்சிட்டு அந்த இடத்துல கூட வச்சுக்கலாம். வீடை வந்து நீட்டாக என்றைக்கு துடைக்கணும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நான் ஈவினிங் டைம் கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு வீடை ஃபுல்லாக தொளிச்சு விட்டுட்டு கூட நீங்கள் விளக்கு வச்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இதில் இந்த வாராகி அம்மனை வழிபட்டு உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சுனாலும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப thanks. Thank you for வாட்சிங்.